Dev Astro T V நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கம். நாம் இன்றைய பதிவில் பார்க்கவிருப்பது மேசம் ராசிக்கு உண்டான பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். முப்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமைக்கு உண்டான ராசி பலன்களை இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இன்று பிள்ளைகளுடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் உங்களுக்கு நீங்கும். எதிர்பாராத சில உதவிகள் மூலம் உங்களுக்கு புதிய மாற்றம் உண்டாகும். தடையாக செயல்பட்டவர்கள் இன்று விலகிச் செல்வார்கள். பூர்வீக சொத்துக்களில் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். உடன் பிறந்தவர்கள் உங்களுக்கு ஆதரவாக செயல்படுவார்கள். உடல் ஆரோக்கியம் உங்களுக்கு இன்று மேம்படும். சமூக பணிகளில் இருப்பவர்களுக்கு முன்னேற்றம் உண்டாகும். புகழ் நிறைந்த நாளாக இந்நாள் உங்களுக்கு இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று கருத்து வேறுபாடுகள் நீங்கும். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று முன்னேற்றம் உண்டாகும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்தி.